السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله والحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய அடையாள சின்னங்களில் மிகவும் பிரதானமான ஒன்றுதான் அல் அம்ரு பில் மஅரூஃப் வன்னஹி அனில் முன்கர், அதாவது நன்மையை ஏவி தீமையை தடுத்தல் என்பது இஸ்லாமிய அடையாள சின்னங்களில் ஒரு முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. வெளிப்படையான முஃமின்களுடைய பண்புகளை பற்றி கூறுகின்ற போது இந்த நன்மையை ஏவி தீமையை தடுத்தல் என்பது முஃமின்களுடைய பண்பு என்பதாக அல் குர்ஆனிலே அல்லாஹ் அடையாளப்படுத்தி இருப்பதை காணலாம். வல் முஃமினூன வல் முஃமினாத்து பஅதுஹும் அவ்லியாஉ பஅத். முஃமினான ஆண்களும் முஃமினான பெண்களும் அவர்களுக்கு மத்தியிலே ஒருவருக்கொருவர் நண்பர்களாக இருக்கிறார்கள். யஅமுரூன பில் மஅரூஃபி வயன்ஹவுன அனில் முன்கர், நன்மையை ஏவி தீமையை தடுக்கிறார்கள். வயுகீமூன ஸலாத வயுதூன ஸகாத, தொழுகையையும் நிலைநாட்டி ஜகாத்தையும் கொடுத்து வருகிறார்கள். வயுதீஊன அல்லாஹ வரசூலஹு, அல்லாஹுக்கும் அவனது தூதருக்கும் வழிபடுகிறார்கள். உலாயிக சயர்ஹமுஹுமுல்லாஹ், அவர்களுக்கு அல்லாஹ் அருள் செய்வான் என்ற கருத்தை அல் குர்ஆன் கோடிட்டு காட்டிருப்பதை நாம் காணலாம். எனவே முஃமின்களுடைய பண்புகளில் ஒன்றுதான் நன்மையை ஏவி தீமையை தடுத்தலாக இருக்கிறது. இந்த நன்மையை ஏவி தீமையை தடுத்தல் என்ற இந்த பண்பு பரவலாக சமூகத்துக்கு மத்தியிலே இருக்கும் என்றால் அந்த சமூகத்தில் மார்க்கத்திலே இல்லாத நூதன செயல்களெல்லாம் ஒளிந்து சுன்னாக்கள் மேன்மை பெறுவதை, நபிமார்களுடைய வழிகாட்டல் மேன்மை பெறுவதை நாம் காணலாம். அதே போன்று ஹலால் ஹராம் என்பது தெளிவுபடுத்தப்படும். மக்களுக்கு மத்தியிலே வாஜிப் கடமையானது எது, சுன்னத் எது, ஆகுமானது எது, மக்ரூஹ் எது என்ற விடயங்கள் எல்லாம் மக்களுக்கு மத்தியிலே தெளிவு பெறும். அந்த பண்புகளுடன் வாழுகின்ற போது அந்த சமுதாயம் நன்மையின் பால் வளருவார்கள், நன்மையை விரும்புவார்கள். அதே நேரத்திலே வெறுக்கப்படக்கூடிய விடயங்களை விட்டு தூரமாகுவதுடன் அதனை வெறுத்து நடக்கக்கூடியவர்களாக மாறுவார்கள். இந்த நன்மையை ஏவி தீமையை தடுத்தல் என்ற பண்பு தனிநபருக்கும் சமுதாயத்துக்கும் அல்லாஹுடைய வேதனையை விட்டும் பாதுகாப்பு பெறக்கூடிய ஒரு அரணாக, பாதுகாப்பு அரணாக இருக்கிறது. அல் குர்ஆனில் அல்லாஹ் குறிப்பிடுகின்ற போது, வமா கான ரப்புக லியுஹ்லிகல் குரா பிதுல்மின் வ அஹ்லுஹா முஸ்லிஹூன். ஒரு கிராமத்து வாசிகள் அவர்களுக்கு மத்தியிலே உபதேசம் செய்யக்கூடிய சீர்திருத்த பணியில் ஈடுபடக்கூடியவர்கள் இருக்கின்ற போது அந்த ஊராரை அல்லாஹ் அழிக்க மாட்டான் என்று அல் குர்ஆன் கூறுகிறது.
அன்பார்ந்தவர்களே, ஒரு சமுதாயத்திலே தடுக்கப்படக்கூடிய வெறுக்கத்தக்க நிகழ்வுகள் நடக்கின்ற போது அவைகளை தடுப்பதற்கு அங்கு யாருமே இல்லை என்றால் அந்த சமுதாயத்தினர்கள் பொதுவாக தண்டனைக்கு ஆளாக வேண்டிய ஒரு நிலை அவர்களுக்கு ஏற்படும். நபி அவர்களிடத்திலே சஹாபாக்கள் கேட்டார்கள், அனுஹ்லிகு வஃபீன ஸாலிஹூன், எங்களுக்கு மத்தியிலே நல்லவர்கள் இருக்கின்ற போதும் நாம் அழிக்கப்படுவோமா என்று கேட்டபோது நபி அவர்கள் கூறினார்கள், நஅம் இதா கசுரல் ஹபசு, நன்மையை விட தீமைகள் அதிகரித்து விட்டால் அங்கே அழிக்கப்படுவதற்கான சந்தர்ப்பம் இருக்கின்றது என்பதை நபி அவர்கள் சஹாபாக்களுக்கு பதிலளித்தார்கள். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் அல் குர்ஆனிலே அல்லாஹ் நினைவூட்டிய விடயங்களை மறந்து, அதாவது நன்மைகளை செய்து தீமைகளை தடுத்துக் கொண்டிருந்தவர்களை அல்லாஹ் பாதுகாத்தான். அதாவது அல்லாஹ்வுடைய நினைவூட்டலை மறந்து இருந்த போது யாரெல்லாம் கெட்டவைகளை தடுத்து நன்மைகளை செய்து கொண்டிருந்தார்களோ அவர்களை அல்லாஹ் பாதுகாத்தான். அதே நேரத்திலே அவற்றுக்கு மாற்றமாக இருந்தவர்களை அல்லாஹ்வுடைய தண்டனை பிடித்து கொண்டது, தண்டிப்போம் என்ற செய்தியை அல் குர்ஆனிலே நாம் காணலாம். அன்பார்ந்தவர்களே, தற்போது சமகாலத்திலே மனிதர்களுக்கு மத்தியிலே பரவலாக பேசப்படக்கூடிய ஒரு விடயம்தான் நன்மையை ஏவி தீமையை தடுத்தல் என்ற இந்த விடயம் மனிதர்களுடைய தனிப்பட்ட விடயங்களிலே தலையீடு செய்வதாக சிலர்கள் கூறிக்கொள்கிறார்கள். இவ்வாறு சொல்வதென்பது உண்மையிலே விளக்கங்கள் குறைந்தவர்கள், புத்தி குறைந்தவர்களும் ஈமானிலே குறைபாடுள்ளவர்களும் தான் இது போன்ற வார்த்தைகளை கூறுவார்கள். அன்பார்ந்தவர்களே, அதாவது நிச்சயமாக மனிதர்கள் அநியாயக்காரனை கண்டு அவனை திருத்துவதற்கு அங்கே முற்படவில்லை என்றால் அனைவருக்கும் அங்கே பொதுவாக அல்லாஹுடைய தண்டனை ஏற்படுவதற்கு இது ஒரு காரணமாக அமைந்துவிடும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறுகிறார்கள், உங்களில் யாராவது முன்கர், அதாவது தடுக்கப்பட வேண்டிய வெறுக்கத்தக்க ஒரு விடயத்தை கண்டால் அவர் கையினால் தடுக்கட்டும். கையினால் தடுப்பதற்கு சக்தி பெறாவிட்டால் அவரது நாவினால் தடுக்கட்டும். நாவினால் தடுப்பதற்கும் சக்தி பெறாவிட்டால் அவருடைய உள்ளத்தினால் அதனை வெறுத்து நடக்கட்டும். இதுதான் ஈமானிலே ஆக குறைந்த தரம் என்பதாக நபி அவர்கள் கூறுகிறார்கள். எனவே நன்மையை ஏவி தீமையை தடுத்தல் என்பது ஒரு முக்கியமான அழகான பண்பாக இருக்கிறது. இவைகள் ஒரு சமூகத்திலே நடைபெறுகின்ற போது அந்த சமூகம் மேம்படுவதற்கும் நேர்வழியில் பயணிப்பதற்கும் அது ஒரு காரணமாக அமையும். இவ்வாறு சமூகத்திலே நடைபெறக்கூடிய பாவங்களை தடுக்கப்பட வேண்டிய விடயங்களை யாருமே தடுக்காவிட்டால் அங்கே வேதனைகள் அனைவருக்கும் பொதுவாக அமைவதற்கு இவைகள் ஒரு காரணமாக அமைந்துவிடும். எனவே ஒவ்வொருவரும் அவரவரது சக்திக்கு ஏற்ப நன்மையை ஏவி தீமையை தடுக்கக்கூடிய இந்த பண்பை கொண்டவர்களாக வல்லவன் அல்லாஹ் நம் அனைவர்களையும் ஆக்கியருள் புரிவானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ்.